Very good morning guys, have a great day for of you. Thank you so much that working wonderful support for videos on my channel. நீங்கள் ஒரு முக்கியமான டாபிக் எடுத்திருக்கேன். இந்த டாப்பிக்கை ஸ்கிப் பண்ணாம கம்ப்ளீட்டாக பாருங்க. டெஃபினட்டாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். இன்னைக்கு சுச்சுவேஷனில் நாம நிறைய பர்சன்ஸ் இருக்கிற என்ன விஷயம் பார்த்தாச்சு அப்படின்னா, ஒரு ஒரு சேஞ்சஸ் ஆஃப் லைஃப். நம்ம லைஃப்பில் வந்து ஒரு சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆம், ஏதாவது ஒரு விஷயத்த யோசிச்சு ஒரு விஷயத்தில் இறங்குறது பிளான் பண்ணுறாங்க. ஸோ அது சம்டைம்ஸ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும், சம்டைம்ஸ் வந்து அன்சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னா, நம்ம அவுட்டராக சில விஷயங்களை நம்ம பார்க்குற சமயத்தில் அது பார்க்கறதுக்கு வந்து பிரம்மாண்டமாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ சில பர்சன்ஸ் பண்ணுற பிஸ்னஸாக இருக்கட்டும், சில பர்சன்ஸ் பண்ணுற ஒர்க்காக இருக்கட்டும், அதெல்லாம் அவுட் சைட்லேருந்து பார்க்குற சமயத்தில் பிரம்மாண்டமாக இருக்கும், ஓகேங்களா? அவங்களால எல்லாமே வந்து பண்ண முடியுது. ஸோ வந்து நிறைய ஏர்னிங்ஸ் இருக்குது. ஸோ நான் தேர் என்ன சொல்கிறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஜாலியாக லைஃப் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் வந்து நம்ம வந்து வெளியே இருந்து பார்க்க சமயம் தெரியும். பட் எக்ஸாக்ட்லி அது உண்மையாங்கிற பார்த்தா டெஃபினட்டாக இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னா, பார்க்குற விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸாக கிரியேட் ஆகும், ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ் கிரியேட் ஆகும். ஆனால் ஆக்சுவல்ஸ் வந்து பார்த்தாச்சு அப்படின்னா, அந்த பெயின் அண்ட் ப்ரெஷர் வந்து அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு நம்ம எப்படி எடுத்து கொண்டு போகிறோங்கிற முக்கியம் இருக்கு, ஓகே? அதே போல் வந்து நம்முடைய இன்கம் வந்து எப்படி இருக்கணுங்கிறது நம்ம டிசைட் பண்ணுறோம். சில பர்சன் வந்துட்டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி கிடைச்சா போதும், அதை வச்சு நான் வந்து குடும்பத்தை ரன் பண்ண முடியுங்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பர்சன்ஸ் வந்து அந்த பட்ஜெட்டுக்குள்ளே லைஃப்பை வந்து சுருக்கி விடுவாங்க. இதே ஒரு பர்சன் பார்த்தாச்சுன்னா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்குள்ள வருவாங்க. இதே ஒரு பர்சன் பார்த்தா one point one point five lakhs வரும். ஸோ இந்த இந்த கிராஜுவல் ஆஃப் இந்த அமௌண்ட் கூட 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 you can't breathe off it. அந்த அளவுக்குள்ள ப்ரெஷரையும் அவங்க தாங்கிறதுக்குள்ள மைண்ட் செட்டை கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த ஏர்னிங்ஸ் நம்ம போக முடியும். அப்படி இல்லை அப்படின்னா, நான் ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனில் தான் இருப்பேன், எனக்கு வந்து இவ்வளோ போதும் அப்படிங்கிற சமயத்தில் வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டாப் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ this is தான் this is called this is happening the societies. So நம்ம ரிஸ்க் எடுக்கணுமா, இல்லைனா நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணுமா, இல்லாட்டா என்னுடைய இன்கத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி நான் வந்து என் லைஃப்பில் வந்துட்டு ஒரு எனக்கு ஃபுல்ஃபில் ஆகிற அளவுக்கு லைஃப்பை நான் வாழணுமா அப்படிங்கிறது யார் தீர்மானிக்க முடியும் அப்படின்னு பார்த்தா நம்ம தான் தீர்மானிக்க முடியும். ஸோ நான் வந்து இந்த ஃபேமிலியில் பிறந்திருக்கேன், ஸோ நான் வந்து இந்த லெவலில் தான் இருப்பேன் அப்படிங்கிறது நீங்கள் ஃபைனலைஸ் பண்ணி டிசிஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னாலே, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஆம், உங்களுடைய பார்ட் ஆஃப் லைஃப் வந்து it will go like this அப்படி தான் போயிட்டு இருக்கும். So some peoples will take some risk, some people will think of it, ஓகேங்களா? I I'm not ready to see the tag price, tag price பார்க்க வேண்டாம். So whatever I just wish myself I will buy it and go. அந்த அளவுக்கு நான் வந்து என்னுடைய பொட்டன்ஷியலும் என்னுடைய ஏர்னிங்ஸை நான் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய பர்சன்ஸும் இருப்பாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, so that is a different count part of things. Pressure எடுக்கிறவா வேண்டாமா, இல்லாட்டா வந்து நான் வந்து லைஃப் அந்த மாதிரி கொண்டு போகணுமா அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம கையில் தான் இருக்குது, ஓகேங்களா? So I just giving some suggestion to you.
ஓகேங்களா? நம்ம எந்த மாதிரி உள்ள இதில் வாழணும், எந்த மாதிரி வந்து லைஃப்பை நம்ம வந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறது வந்து வேற ஒரு ஆள் வந்து நம்மளை தீர்மானிக்கிறதுக்கு அலோவ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து என்ன பிடிச்சிருக்க லைஃபோ அது நல்ல வழியான ஒரு லைஃப்பை நீங்கள் உங்களுடைய கனவுகளுக்காக ஒர்க் பண்ணக்கூடிய டைமில் அதில் நிறைய விஷயங்கள் வந்து பேர்டன்ஸும் ஹடில்ஸும் இருக்க தான் செய்யும். அது ஒரு ஸ்டேஜை கிராஸ் பண்ணுற வரைக்கும் அந்த பெயின் எப்போவுமே இருந்துட்டு தான் இருக்கும். ஒரு ஸ்டேஜ் நீங்கள் கிராஸ் பண்ணி வந்துட்டீங்கன்னா டெஃபினட்டாக அதுக்கப்புறம் உங்களுக்கு டேர்ன் பேக் பண்ண சூழ்நிலை எல்லாமே வந்து பெரிய ஒரு ஹாப்பினஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். அது வரைக்கும் பேஷன்ஸாக இருக்கணும். ஓகேங்களா? அதே போல் உங்களுக்கு வரக்கூடிய விமர்சனங்களை வந்துட்டு ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒர்க்கு, அந்த ஒர்க்கை வந்துட்டு ஸ்மார்ட்டாக ஆக்டிவாக ஒர்க் பண்ணதுக்கு மைண்ட் செட் க்ரியேட் பண்ணணும். ஸோ காம்படிஷன்ஸ் வந்து எவ்ரிவேர் is there. So எல்லாரையும் உங்களுடைய காம்படிட்டராக பார்க்காம உங்களுக்கு விஷயங்கள் என்ன இருக்கோ அந்த விஷயங்களுக்கு நீங்கள் வந்து முயற்சி எடுத்து போயிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய பார்ட்டில் அவங்க என்ன காம்படிட்டர், இவங்க என்ன காம்படிட்டர்னு சொல்லிட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி போகணும் அவசியமே கிடையாது. ஓகேங்களா? It is not a running race. Okay, so நான் உங்களுடைய ஐடியாலஜி ஒன்று இருக்குது, அந்த ஐடியாலஜியில் நீங்கள் என்ன பண்ணி என்ன கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி போங்க. டெஃபினட்டாக அதுவும் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்குங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நிறைய பர்சன்ஸ் விஷயங்கள் வந்து நிறைய கருத்துக்களை கேட்டு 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 நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தை நம்ம வீக்கராக்கிட்டு இருக்கோம். That is a thing. So கருத்துக்கள் கேட்குறது தப்பு இல்லை, கருத்துக்கள் யார்கிட்ட கேட்குறங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உங்களை வந்து செல்ஃப் ஸ்டெபிலைசேஷன் பண்ணுறதுக்கும் உங்களை வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனில் போகிறதுக்கும் உங்களை விட வேற யாரும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. Because you are created by the Lord. Okay, இறைவனால் ஒரு உண்டாக்கப்பட்ட ஒரு உயிர், அந்த உயிருக்கு கொடுத்த அறிவு, அந்த அறிவை கொண்டு நீ ஒரு படிப்பு கிடைச்சிருக்கு, அந்த படிப்பை வச்சு நீ ஆராய்ச்சி செல்ஃப் அனலைசிஸ் பண்ண முடியும். ஸோ அதில் இந்த நெளிவு சுழிவு எல்லாத்தையும் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் ஒரு கேட்டதுக்கு தெரிஞ்சுக்கிற தப்பு இல்லை. அதுக்காக மொத்தம் பத்து பேர் இருபது பேர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஃபினட்டாக நீங்கள் எடுத்த முடிவே வந்து தப்புங்கிற முடிவுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. So risk factor everywhere is there. So how you are going to drive it, எப்படி நீங்கள் எடுத்து கொண்டு போக போகிறீங்க, எப்படி என்ன பண்ண போகிறீங்கிறத நீங்கள் தான் தீர்மானிக்கணும் தவிர வேறு யாரும் தீர்மானிக்க முடியாது. புரியுங்களா? கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே வரதான் செய்யும், ஏற்றத்தாழ்வுகள் வரதான் செய்யும், பணப்பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஓகேங்களா? சில சில விஷயங்கள் வந்து உங்களை கைமீறி போகிற அளவுக்குள்ள சுச்சுவேஷன் வரதான் செய்யும். அது எல்லாத்தையும் வந்து மைண்ட் லெவல்லையும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கும் உங்களுடைய மனதை தயார்படுத்தி கொண்டு நீங்கள் முன்னேறி போகிறதுக்கு முயற்சி எடுத்தால் மட்டுமே நீங்கள் உங்களுடைய இடத்த அடைய முடியுமே தவிர, இல்லை எனக்கு வந்துட்டு இது போதும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது மட்டும்தான் உங்கள்கிட்ட இருக்கும், வேறு எந்த விஷயங்களுக்கும் வராது அப்படிங்கிறதான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிற விஷயம், தயவு செய்து think big, dream big. Okay, கனவு காண்பது பெரிதாக காண்பது தவறே கிடையாது. நாம் எங்கிருந்து பிறந்தோம், எந்த லெவல்ல இருந்து வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து முக்கியம் கிடையாது. நம்ம இப்போ நம்ம எந்த லெவலுக்கு போகிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியமாக நினச்சிட்டு அதற்கான முயற்சிகளை எடுத்துட்டு உங்களுடைய படிப்பறிவை கொண்டு, ஓகேங்களா, இறைவன் கொடுத்த ஆற்றலை கொண்டு அதை வச்சுட்டு நீங்கள் எப்படி மேலே போகணும் அப்படிங்கிறத உங்கள் தினசரி வாழ்க்கையில் ஒரு ருட்டீனாக எடுத்து அதுக்குள்ளே முயற்சி எடுங்க. டெஃபினட்டாக உங்களுடைய இடம் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. அந்த இடத்த அடையிறதுக்கு நீங்கள் முயற்சியில் எடுங்க. ஓகே, அது கண்டிப்பாக ஒரு நாள் நிறைவேறும், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். I will come back to you with new video. Until bye bye. Thank you so much. Bye.